நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்குது. நம்ம சென்ற வாரம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, வீக்லியில் மார்க்கெட் வந்து எப்படி க்ளோஸ் ஆகிருக்கு, வர இருக்கிற வாரங்கள் மார்க்கெட் மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை அகைன் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து ஒரு 6 வார காலமாக வந்து கண்டினியூவாக இறங்கிட்டு இருக்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 நாள் தொடர்ந்து இறங்கினாலே ஒரு புல்லிஸ் வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து 6 வாரமாக ரெட் கேண்டில் மட்டுமே ஃபார்ம் பண்ணியிருக்கு. நம்ம இந்த இடத்துலலாம் கூட ஒரு 5 கேண்டில் பேட்டர்ன் வந்துடும், மார்க்கெட்டில் வந்து இந்த புல்லிஸ் கேண்டிலை வந்து ரிவர்சல் ஆகிடுச்சு அப்படின்னா ரிவர்சல் ஆகிடும். இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் வச்சுட்டு இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகிடும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சோம். இந்த கேண்டில் வந்து இப்படிலாம் ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னா நல்ல ஒரு ரிவர்சல் கேண்டிலாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துலையே நான் வந்து என்ன வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆனாலும் ஒரு நல்ல ஒரு பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ட்டு. 2 வாரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து பேரிஸில் தான் இருந்துகிட்டு இருக்குது. சென்ற வாரம் கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த ரேஞ்சு, இந்த 2 விக்கு வச்சுருக்கிறது பார்த்தீங்களா, இந்த 2 விக்கு வச்சுருக்கிறது இந்த ரேஞ்சு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்து ப்ரீவியஸாக இந்த ரேஞ்சில் தான் சப்போர்ட்டை எடுத்துகிட்டு ரிவர்சல் ஆனுச்சு அப்படிங்கிறத சொன்னோம். இந்த ரேஞ்சும் இந்த பாயிண்ட்டையும் வந்து நான் லாஸ்ட் வீக் வந்து சொல்லியிருந்தேன், இது ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். எக்ஸாக்ட் மார்க்கெட் வந்து 24,344 அப்படிங்கிற இந்த சப்போர்ட் பாயிண்டில் தான் வந்து மார்க்கெட்டு இந்த வாரம் க்ளோஸ் ஆகிருக்கு. பிரேக் பண்ணியிருக்கா பிரேக் பண்ணலையா அப்படிங்கிறது தெரில. கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த லெவல்லையே வச்சு முடிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? இப்போ இதை நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், இது க்ளோஸ் வச்சிருக்கா வைக்கலையான்னு தெரியும். இந்த லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக இருக்குது. பிரேக்கும் பண்ணியிருக்கு, க்ளோஸையும் மேலே வச்சுருக்காங்க. ஒரு கால் ஆற்றுலையும் ஒரு கால் சேத்துலையுங்கிற மாரி மார்க்கெட் வந்து என்ன பண்ணுது, ஒவ்வொரு வாரமும் சஸ்பென்ஸ்லேயே வந்து வச்சுருக்கு. ஏன்னா ட்ரேடர்ஸ் வந்து ஏதாவது ஒரு பொசிஷனை எடுத்து வச்சு ப்ராஃபிட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்டிப்புள் டைம் இந்த 2 விக்கு இந்த ரேஞ்சில் வந்து ஒரு எல்லோ ஜோன் கூட நம்ம போட்டு காமிச்சிருந்தோம். இந்த எல்லோ ஜோன் வந்து இப்படி இந்த எல்லோ ஜோனை மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணாத இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த வாரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எல்லோ ஜோனை பிரேக் பண்ணி ஃபுல் பேரிஸில் தான் மார்க்கெட் வந்து இருக்குது. சப்போஸ் இந்த லெவலையும் பிரேக் பண்ணிடுச்சு, 24,365ஐயும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட்டுக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஞ்சு தான், 23,850 அப்படிங்கிற லெவல் தான் சப்போர்ட். இந்த ப்ரீவியஸாக ஒரு மார்க்கெட் இந்த இடத்துல ஒரு விக் வச்சுட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இந்த கேண்டில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும் nifty யை பொறுத்த வரைக்கும். இந்த லெவலை பிரேக் பண்ணுனுச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. அதெல்லாம் வந்து வீடியோவோட உள்ளார டீப்பாக போய் பார்க்கலாம். மார்க்கெட்டை வந்து பாருங்கள், கண்டினியூவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கிக்கிட்டே இருந்திருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மார்க்கெட் வந்து இந்த இடத்துல மேலே வந்துடும், அந்த இடத்துல மேலே வந்துடும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் எங்கேயுமே மேலே வரல, ரிவர்சலே கொடுக்கல. சரிங்களா? இதை வந்து நம்ம ஒரு சேனல் பேட்டர்னாக ட்ரா பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் நம்ம ஆல்ரெடி ட்ரா பண்ணி காமிச்சிருந்தோம். இந்த சேனல் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா இதை தான் நம்ம வந்து காமிச்சிருந்தோம். இந்த சேனல் பேட்டர்னில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆனால் போச்சு, இல்லைன்னா இங்கேருந்து ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்ட்டு. இதை வந்து புதுசாக வர நண்பர்களுக்காக இந்த சேனலை மார்க்கெட் வந்து டச் பண்ணி டச் பண்ணிவிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளாரையே தான் ட்ராவல் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ரேஞ்சு இப்போ அகைன் டபுள் பாட்டம் எடுத்திருக்கு. இந்த ரேஞ்சில் வெள்ளிக்கிழமையும் டபுள் பாட்டம் தான் எடுத்துருந்துச்சு. இந்த சேனலில் பட்டுட்டு மார்க்கெட் வந்து இந்த இடத்துலேருந்து ரிவர்சல் ஆகுதா, இப்படி பட்டுட்டு இந்த சேனலை பிரேக் பண்ணி ரிவர்சல் ஆகுதா, அப்படி ரிவர்சல் ஆனிச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இதற்கும் கீழே இந்த சேனலுக்கு கீழே மார்க்கெட் போகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல பேரிஷை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஒரு சில நியூஸஸ்லாம் வந்து பார்த்துருந்தேன். மண்டே வந்து எஃப்எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டேட்டாஸ்லாம் கொடுக்க போகிறாங்க. ஒரு சில டேட்டாஸ்லாம் வந்து ஃபினான்ஸ் செக்டார்லேருந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. அது நம்பிக்கையான தகவல்களா அப்படிங்கிறது தெரில. சப்போஸ் அதெல்லாம் வந்து ஏதாவது மண்டே வந்து மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும்போது ஏதாவது ஒரு நியூஸை கியூஸை கொடுத்து மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. மண்டே வந்து அதற்கான நியூஸஸாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சேனலில் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்சில் ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. மார்க்கெட் வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சுன்னா இந்த லெவலில் வந்து ஒரு சப்போர்ட்டு 23,860ங்கிறது ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலையும் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த லெவல் தான் 23,278 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் 22,918 இது வந்து ஒரு சப்போர்ட்டு. தென் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிக்கிறேன். இமிடியட்டாக இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த ப்ரீவியஸாக வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு பவுன்ஸ் பேக் அனுப்பிச்சு பார்த்தீங்களா, எக்ஸ்பீரி அன்னைக்கு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாரி வந்துச்சு பார்த்தீங்களா, ஷார்ட் கவரிங் 24,629 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 24,740. அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 24,958. இதெல்லாம் தான் வந்து இமிடியேட்டாக இருக்கக்கூடிய nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. இதெல்லாம் வந்து உங்களோட மொபைலில் அப்படி இல்லைன்னா உங்களோட லேப்டாப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெவல்ஸ் எல்லாத்தையும் உங்கள் பேப்பரில் வந்து நோட் பண்ணுறதுனா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் நீங்களும் வந்து மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்க்கெட்டை முழுசாக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமாண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. இதால் எங்களுக்கு என்ன சார் யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். மந்த் ஆர் மந்த் ஒரு சில வெபினார்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் உங்களுடைய சந்தேகங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னோட நான் லாஸ்ட்டு 2 or 3 மந்த்தாக 2 to 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு பேக் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து உங்களுக்கு நான் கற்று தருவேன், ஃப்ரீயாக கற்று தருவேன். இதெல்லாம் வந்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் கிளைண்ட் ஐடியை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அக்சஸ்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? தென் banknifty 55,000 அப்படிங்கிற லெவலில் 55,005 அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஓவரால் banknifty இந்த ட்ரெண்டெல்லாம் பிரேக் பண்ணிடுச்சு. இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு லெவல். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவரால் நல்ல பிரேக் ஆகி தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இமிடியேட்டாக பேங்க் nifty க்கு இந்த லெவல் நான் 55,078 நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன். அந்த லெவலை மார்க்கெட் பிரேக் பண்ணிவிட்டு அடுத்த லெவலை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இமிடியேட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 54,573 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா இமிடியேட்டாகவே அடுத்த சப்போர்ட் இருக்குது 54,440. அதற்கு கீழே வந்துச்சுன்னா nifty போலவே Sensex லேயும் ஒரு பெரிய கேப் ஃபில்லிங் இருக்குது. இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது 53,514 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. இமிடியேட்டாக nifty க்கு இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ப்ரீவியஸாக மார்க்கெட் இந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு 55,545. இதெல்லாம் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் இருக்குது 55,650. அதற்கு மேலே வந்துச்சுன்னா 56,400. அதற்கு மேலே வந்துச்சுன்னா 57,300. இதெல்லாம் வந்து இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும். Sensex வந்து பார்த்துடலாம். Sensex உம் nifty போலவே ஒரு சேனல் பேட்டர்னில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா nifty போலவே லெவல்ஸ் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணியிருக்கு. மேஜராக சப்போர்ட்டாக இருந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா nifty போலவே இதுலேயும் ஒரு சில ஜோனை வந்து மல்டிபிள் டைம் சப்போர்ட் எடுத்துச்சு இந்த ரேஞ்சில்.
மல்டிபிள் டைம் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த லெவலையும் மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஓகே, இந்த எல்லோ ஜோன் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் ரேஞ்சாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போது அந்த லெவலை பிரேக் பண்ணியிருக்கு. இமிடியேட்டான சப்போர்ட்டில் தான் வந்து நிற்கிது. நான் வந்து 80,000 அப்படிங்கிற லெவல், 79,900 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து அந்த 79,824 தான் மார்க்கெட் வந்து நிற்கிது. ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 79,300 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. அந்த கேப் ஃபில்லிங் இந்த இடத்துல ஒரு கேப் ஃபில்லிங்கே அது முடிஞ்சிருது. தென் அடுத்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா 78,600. ஓகே, இதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 76,479. ஓகே, 76,540, 550 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. இதெல்லாம் வந்து இந்த பெரிய கேப் ஃபில்லிங் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 76,500க்கு கீழே பிரேக் பண்ணால். தென் இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ ஜோன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் 81,000 அப்படிங்கிற லெவல் ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் 81,667, அதற்கும் மேலே வந்துச்சுன்னா 82,135 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். சரிங்களா? இதெல்லாம் Sensex க்கு இருக்கக்கூடிய இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸு. இந்த லெவல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வாட்ச் பண்ணிடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போன்ற மென்மேலும் வீடியோக்கள் ரெடி பண்ணுவதற்கு நம்மளோட டீமுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மார்க்கெட் வீடியோஸ் போடுவோம். அதில் மார்க்கெட் வந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து என்ன மாதிரி மொமெண்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத என்னோடய வியூவை வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த தகவல்கள்லாம் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம நினைக்கிறதுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மார்க்கெட்டு எப்படி வேணாலும் நம்மளோட இந்த ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். அதனால் நீங்களும் வந்து ப்ராப்பராக மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.